தமிழகத்தின் சமூக மாற்றத்துக்கு அடித்தளம் வைத்த மகத்தான புரட்சியாளர்தான் பெரியார் ஈ வி ராமசாமி. செப்டம்பர் பதினேழு, ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தொன்பது இல் ஈரோட்டில் பிறந்த பெரியார், சிறு வயதிலேயே நீதியும் சமத்துவமும் கொண்ட மனப்பான்மையுடன் வளர்ந்தார். இளமையில் ஏழை மக்களுக்கு உதவி செய்யும் பணிகளில் ஈடுபட்டு சமூகத்தின் துன்பங்களை நெருக்கமாக உணர்ந்தார். பின்னர் இந்தியாவின் சுதந்திரப் போராட்டத்தில் சேர வேண்டும் என்ற எண்ணத்தில் காங்கிரசில் இணைந்தார். ஆனால் சமூக சமத்துவம் குறித்த அவரது கருத்துக்களுக்கு அங்கீகாரம் கிடைக்காததால் அவர் காங்கிரஸை விட்டு வெளியேறினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மனிதர்கள் அனைவரும் சமமானவர்கள் என்பதை கூறும் சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கினார். இந்த இயக்கம் சமூக நீதிக்கும் சமத்துவத்துக்கும் பெண்களின் உரிமைக்கும் ஒரு புதிய திசையை அளித்தது. பெரியார் சாதி வேறுபாட்டுக்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து, மனிதர்கள் யாரும் பிறப்பால் உயர்ந்தோ தாழ்ந்தோ இல்லை என்ற உண்மையை மக்களுக்கு எடுத்துரைத்தார். பெண்கள் கல்வி பெற வேண்டும், தங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்கும் சுதந்திரம் பெற வேண்டும் என்று வலியுறுத்தினார். அவர் பகுத்தறிவு சிந்தனையை ஊக்குவித்து பழக்க வழக்கங்களை மற்றும் கண்மூடித்தன நம்பிக்கைகளை கேள்வி கேட்கச் செய்தார். அறிவு, சிந்தனை, சமத்துவம் இவைதான் அவரது வாழ்வியல் மையக் கொள்கைகள்.